ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone solar. எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரயானை வந்துட்டு குறும்படம் போட்டு முத்துக்குமரோட ரசிகர்கள்லாம் வச்சு செய்கிறாங்க. காரணம் என்னங்க அப்படி ரயான் பண்ணார் அப்படி கேட்டிங்கன்னா, நேற்று ஒரு சம்பவம் பண்ணியிருப்பார். என்னென்னா, அன்ஷிதா கிட்ட வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பார். யூனியன் லீடராக இருக்கிற அன்ஷிதா கிட்ட வந்துட்டு முத்துக்குமரன் அப்படின்ற மேனேஜர் வந்துட்டு என்ன வந்துட்டு தகாத வார்த்தையில் வந்துட்டு மரியாதை குறைவாக பேசியிருப்பார் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ மறுத்திருப்பார் முத்துக்குமரன், நான் அப்படி பேசவே இல்லைன்னு. இல்லை, இவர் இப்படி தாங்க பேசினாங்க, நான் வந்து அங்கே வந்து கேட்டேன், ஏதாவது பண்ணுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அது எங்களுக்கு தெரியுன்ற மாதிரி சொல்லிட்டு போய் உன் வேலையை பாட்டு பாரு அப்படி இப்படி பேசினாருன்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. நம்ம அந்த விஷயத்த பார்க்கல. அதே மாதிரி அன்ஷிதாவும் பார்க்கல. அதனால் அன்ஷிதா என்ன பண்ணியிருப்பாங்க, உடனே முத்துக்குமரன் கிட்ட, முத்துக்குமரன் வார்த்தையை பார்த்து விடுங்க, அது எவ்வளோ ஹர்ட்டிங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் இல்லை மேடம் நான் அந்த மாதிரி பேசலை அப்படின்போது, இல்லை மேடம் இப்போ எவ்வளோ பொறுமையாக பேசுகிறாரு, அப்போ வந்துட்டு என்னை வந்து ஒரு மாதிரி மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுனாருன்னு சொல்லிட்டார். நாங்களும் சரி இருக்குமோ இருக்காதோ அப்படின்ற மாதிரி நம்ம இருந்தோம். பார்த்தா திடீர்னு முத்துக்குமரன் ரசிகர்லாம் அப்படியே தேடி கண்டுபிடிச்சி எடுத்து ஒரு வீடியோ போடுறாங்க. அதில் பார்த்தா டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வராரு, உள்ளே தண்ணி வரலன்றாரு. இவர் வந்துட்டு பார்த்துட்டு அப்படிங்களா, சரிங்க ரயான் சார் உள்ளே இருங்க, தண்ணி வருதான்னு பார்க்கலாம், இவ்வளோ தான் சொல்லியிருக்காரு. இதுக்கு அவ்வளோ பில்டப் பண்ணி எப்படி மனசார பொய் பேச வருதுன்னு சத்தியமாக புரிய மாட்டுது. நம்மளாம் வந்து ஒரு பொய்யை வந்து, அதாவது ஒரு உண்மையை நடந்த சம்பவத்தை மாற்றி சொல்கிறதுக்கு நம்மளுக்கு மனசாட்சி உறுத்துது. ஐயோ அப்படி சொன்னால் தப்பு, யாருக்கும் தெரியாமல் தான் சொல்ல போகிறோம், பட் அதை வந்து மற்றவங்களுக்கு தெரியாதான். ஆனால் நம்ம மனசாட்சிக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அதை வந்து நம்மளை குத்தும்ல, அந்த குத்தி நம்மளை ஒரு வழி ஆக்கிறோம். ஆனால் இவங்க அங்கே தான் இருக்காங்க, அவங்க முகத்தில் தான் முழிக்கவும் போகிறாங்க. அதே மாதிரி அவங்க மூஞ்சிக்கு முன்னாடியே சொல்கிறாங்க. இவங்க சொன்னால் அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குமே, நம்ம சொல்கிறோமே தப்பாக நினச்சிப்போம், அதெல்லாம் இல்லாமல் அப்படியே சொல்கிறாங்க. எப்படி ஒன்றும் புரியல நம்மளுக்கு. இப்போ இந்த மாதிரி குறும்படம் சிஸ்டம்லாம் இல்லைன்னா அவ்வளோதான், நம்மளாம் வந்துட்டு அப்படி தான் சொல்லியிருப்பார் போல இருக்குது முத்துக்குமரன், முத்துக்குமரன் ஒஸ்ட்டு அப்படின்னு நிறைய பேர் கதை போட்டுருவாங்க. நேற்றே போட்டாங்க. எப்படி ரயனை வந்துட்டு மனசாட்சியே இல்லாமல் ஒரு மேனேஜர்ன்ற ஒரு இதில் வந்து எவ்வளோ திமிரா பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ போட்டாங்க. இப்போ இந்த குறும்படம் பார்த்துட்டு என்ன பண்ண போகிறாங்க, தலையை துண்டை போட்டு முக்காடு போட்டு போயிடுவாங்களோ? சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். ரயான் ஏன் இவ்வளோ சீப் பிஹேவியராக இருக்கார்? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி தட்டி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.